அங்கே உட்காந்துக்கலாம் வாங்க.
ஆமாம், மைக்கா இதில் போங்க.
ஆ
சைடாக எடுத்தீங்களா நேரம் எடுத்தீங்களா?
என்னங்க கொஞ்சம் தொந்தரவா இருக்குங்க, அதனால.
ஆ ஆமாம், நாதிக்கிற நேரத்தில் அடைப்பாங்க. ரவீந்திரன்.
ரவீந்திரன்.
உண்மையான பேர் சொல்லுங்க ஆனந்த்.
உண்மை
விடு விடு விடுங்க விடுங்க. ஒரே பூச்சி இருக்கு.
பூச்சி இல்லை, அது எப்படிங்களா?
ஆ
பழைய தலைமுறை இல்லை. நான்
பிடிக்க
அவருக்கு சிக்கன் பிரியாணி ரொம்ப பிடிக்கும்.
ஏடா அது பிள்ளர்களெல்லாம் சரி வராது. நான்
சிக்கன் பிரியாணி, கொத்து பரோட்டா. அன்னைக்கு கொத்து பரோட்டா சாப்பிட்டு
போல ட்ரெஸ்ஸை பாருங்க, அதை எடுத்துருங்க, அதை எடுத்துருங்க.
அது மரம் ஆகாதியா நான்.
நாங்கள் நாங்கள் வந்து வேறு நல்ல இதாக எடுத்துருங்க.
ஆ இது சரி, இது தெய்வம்.
ஆ இருங்க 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 பார்ப்போம், காட்டுங்க.
ஆடாடாடாடா பெரிய, நான் சொல்கிறது கேட்க மாட்டேன் நீ.
இதை மட்டும் வெட்டி எடுத்துருவோம். இல்லை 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 இல்லை, இதை மட்டும் வெட்டி.
சரி சரி, நீ ஒன்றும் டைய அது பேர் என்னது, மெடிக்கலுக்கு ஆகாத மட்டும் நான்.
பிரியாணி வாங்கி தந்தேன்.
போட்டுக்கலாம், புது ட்ரெஸ் போட்டுக்கலாம்,
நீலாம் குடும்பஸ்தனா?
ஆமா.
புது ட்ரெஸ் போட்டுக்கலாம்.
ஆ
நீலாம் நாட்டு பிள்ளைக்காரனா?
இல்ல இல்ல, புது ட்ரெஸ் புது ட்ரெஸ் போட்டுக்கலாம்.
இருங்க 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 இருங்க
நல்லா இருக்கடா, நல்லா இருக்கடா.
அந்த பெட்ஷீட் எடுத்து கொடுங்க. அது
இதெல்லாம் எனக்கு தெரியும், போங்கடா. மல்லிக்கடை
புது ட்ரெஸ் எங்க? புது ட்ரெஸ் எங்க?
இல்ல இல்ல இருக்கே, இல்ல அண்ணன் கூட சேர்ந்து
மல்லிக்கடை அப்புறம் நான் நான் சொல்லிக்கிட்டு அப்புறம் நை நைங்கிறாங்களே. ஆ போங்கடா போங்கடா. எத்தனை
இந்த அவர் கை வலிக்குதாமா.
இல்லை, நீ கையை விடியா.
இருங்க இல்லைங்க.
அது கீழே உள்ளது இல்லையா? காசு இல்லையா, பணம் ஐயா. இல்லை நான் ஆ இப்படி ஆ
ஆம்ஸ் இப்படி காமினா இங்க இப்படி இப்படி. எந்த காலேஜ் படிச்சீங்க?
இதை அப்படி
அதான் பாரு, இங்கே பாரு. எங்கள் குலதெய்வமா காயாதியா. தார தார, பயப்படாத.
சொரிய கூடாது, அதான் புண்ணு எல்லாம் புண்ணாயி போச்சு.
உன்னுள்ள பணம்
கோல் எடுங்க,
ஏன்னா கத்திரிக்கோள் இருக்கு.
கத்திரிக்கோல் எடுங்க. ம் ம் வெட்டுங்க, ஊற்றுங்க.
அதுவா எயிட்டாப்புல வர பிரிக்கிறா
ம் ஊற்றுங்க ஊற்றுங்க. ம் பாக்கெட்டை ஊற்றி வச்சுருங்க.
நான்.
எப்படி என்ன எடுத்துக்கலாமா?
ஆ ஆ ஆனந்த் பூமி ராஜா அடுப்ப
ஆனா வேலைக்கு சேர்த்திடலாமா?
ஆ அனைவருக்கும் வணக்கம். நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் நவக்கரை அப்படின்ற ஒரு பகுதிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இவர் பேர் வந்து ஆனந்த். இவர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டு இந்த பகுதியில் சுற்றிக்கிட்டு இருக்கிறதா சந்தோஷ் அண்ணன் மூலயமா நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. இங்கே உள்ள பொதுமக்கள் மூலியமாகவும் இந்த இன்னைக்கு வந்து அவரை முடித்திருத்தம் பண்ணி குளிப்பாட்டி அவரை இன்னைக்கு சக மனிதனாக மாற்றிருக்கோம். இது போல் பார்த்தீங்கன்னா, ஏன்னா வந்து இவங்க வந்து இவங்க நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த வீடியோவில் வந்து முழுக்க முழுக்க ட்ரெஸ்ஸு நிறையா போட்டு அந்த ம மழையில் நனைஞ்சி அது வந்து சேராகி அந்த இடத்துல வந்து அந்த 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 ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக கால் கையில் செட் ஆகிடுச்சு.
ஒரு மார்க்கமா இருக்க. ஆ
அதை நாங்கள் எடுக்கிறதுக்கு மூணு மணி நேரம் ஆகிடுச்சு. இப்படியும் வந்து மனிதர்கள் வந்து இங்கே வாழும்போது அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தொடர்ந்து நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் இருக்கிற மனிதர்களை எங்கே பார்த்தாலுமே இங்கே தொடர்பு கொண்டு சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளைக்கு தெரியப்படுத்துங்க. தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய சமூக புனிதமான பணி தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் இது போல் மனிதர்களை தூய்மையை மாற்றி அவங்கள பாதுகாப்பான இடத்துலையோ இல்லை அவங்க குடும்பத்திலேயோ சேர்த்து அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க.